நம்முடைய ஜாதகத்தில் கல்யாண தடங்கள் கொடுக்கறதுக்கு அடிப்படையாக சில விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போது புரியாதவங்க என்ன செய்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிள்ளைக்கு குருபலம் வந்திருக்கா அப்படின்ற வார்த்தையே கேட்பாங்க. குருபலம் வந்தால் தான் திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. சில ஜோசியிட்ட போயிருப்பாங்க, உங்கள் பிள்ளைக்கு இன்னும் மூணு வருஷத்துக்கு குருபலம் இல்லைங்க அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டு தான் அவங்க வந்து அந்த மூணு வருஷம் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு நினச்சின்னு இருப்பாங்க. இது ஒரு தவறான கருத்து. குருபலம் வந்து தான் ஒருத்தருக்கு திருமணம் செய்யணுன்ற அடிப்படை விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா ஒருத்தருடைய ஜாதகத்தில் குரு பகவானுடைய குருபலம் வரும்போது தான் கல்யாணம் பண்ணணும்னு விஷயத்தை விட, அவங்களுக்கு குரு பார்வை சிறப்பாக இருந்தால், நடக்கிற தசை சிறப்பாக இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து திருமண யோகத்தை நிச்சயமாக பெற்றவங்க செய்து கொடுக்கலாம். அதனால் குருபலம் வந்துடுச்சா அப்படின்ற வார்த்தையை வந்து அதிகமாக உபயோகப்படுத்தாதீங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, உங்கள் பிள்ளையுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைச்சிருந்தா அவங்களுக்கு ஏழாம் இடம்ன்றதை வாழ்க்கை துணை அமைச்சு கொடுக்குற நேரம் வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்தபடியாக லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைச்சிருக்கா, அப்போ ரெண்டாம் இடம்ன்றது குடும்பத்தை அமைச்சு கொடுக்குற ஸ்தானம். அப்போ உங்கள் பிள்ளைக்கு குருவுடைய பார்வை ரெண்டாம் இடத்துக்கு கிடைச்சிருந்தா ஒரு குடும்பத்தை அமைக்கிற நேரம் வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால் குரு பலம் என்றது வேற, குரு பார்வை என்றது வேற. அதனால் குரு பார்வையிலும் பல பேருக்கு கல்யாணம் நடந்திருக்கு. அடுத்தபடியாக ஒருத்தருடைய ஜாதகப்படி அவங்களுக்கு வந்து இப்போ நடக்கிற தசை ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான தசையுடைய அமைப்பு நடந்துக்கிட்டே இருக்கா, அதே மாதிரி ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியான தசை நடந்துக்கிட்டே இருக்கா அப்படின்னு பாருங்கள். அதுவும் உங்களுக்கு சிறப்பாக திருமண நேரத்தை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு யோகாதிபதி தசை நடந்துக்கிட்டே இருக்கான்னு பாருங்கள். யோகாதிபதி தசையில் யோகாதிபதி புக்தி நடந்துக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு உடைய பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். அதனால் குருபலம் வந்து தான் ஒருத்தருக்கு கல்யாணம் செய்யணுன்ற அவசியம் கண்டிப்பாக கிடையாது. இது ஒரு விஷயம். அடுத்தபடியாக சில பேர் தடங்கல் பண்ணுற விஷயத்துன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாகதோஷம். என் பிள்ளைக்கு நாகதோஷம் இருக்குது, நாகதோஷ பெண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரியும், அதே மாதிரி நாகதோஷம் இருக்கிற பொண்ணுக்கு நாகதோஷம் இருக்கிற பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணணுன்றதும் சில பேர் சொல்லி வச்சுருக்காங்க. இதுக்கு மாற்று ஒரு விஷயம் இருக்குது. என்ன தெரியுங்களா? தோஷம் என்றது அடிப்படையாக இப்போ லக்னத்தில் ராகுகேது இருந்தால் அதுக்கு பேர் நாகதோஷம், சரி. லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகுகேது இருந்தால் அது நாகதோஷம், அதுவும் சரி. அப்போ இது மாதிரி அமைப்பு தான் சேர்க்கணுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. இதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு பார்த்திங்கன்னா கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு ஒன்று இருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் எல்லா கிரகங்களும் ராகுகேதுக்குள்ளே அடங்கியிருக்கும். இதுக்கு பேர் வந்து கால சர்ப்ப தோஷம் சொல்லுவாங்க. அப்போது கால சர்ப்ப தோஷத்துக்குண்டான ஒரு ஜாதகத்தையும் நாகதோஷமாக இருக்கிற ஜாதகத்தையும் நிச்சயமாக வந்து திருமணம் செய்யலாம். இதுக்கு மாற்று கருத்து கிடையாது. அடுத்தபடியாக உங்கள் பிள்ளைங்க ஜாதகத்தில் இந்த சுக்கிரன் இருக்கார் இல்லையா, அந்த சுக்கிரனோட ராகுவோ கேதுவோ சேர்ந்திருந்தா இதுவும் அடிப்படையாக நாகதோஷம் அமைப்பு தான். என்னடா கேட்குறதுக்கு புதுசாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஒருத்தருக்கு நாகதோஷம் எந்த அளவுக்கு பாதிப்பு கொடுக்குமோ அதே போல் பாதிப்பு தான் சுக்கிரன் ராகுக்கு அது சேர்க்கை பெறும்போது அந்த பாதிப்பை கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க நாகதோஷம் இருக்கிற ஜாதகத்தோடு சேர்க்கலாம், இதுக்கும் மாற்று கருத்து கிடையாது. அடுத்தபடியாக உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் வீடு உங்களுக்கு ஒரு கணவரையோ அல்லது ஒரு மனைவியோ அமைச்சு கொடுக்குற கட்டம் அந்த கட்டம். அந்த கட்டத்துக்கு அதிபதியாக இருக்கிற எந்த கிரகமோ அந்த கிரகம் ராகுவோ அல்லது கேதுவோடவோ சேர்ந்தா இதுவும் பார்த்திங்கன்னா சர்ப்பதோஷத்தில் வரக்கூடிய ஒரு அமைப்பு, சர்ப்பத்தின் பிடியில் இருக்கிற ஒரு அமைப்புன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கிறவங்களுக்கும் நாகதோஷ ஜாதகத்தை சேர்க்கலாம். அதனால் நாகதோஷத்துக்கு நாகதோஷம்தான் சேர்க்கணுன்ற மாதிரி அடிப்படையான சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்காக உங்கள் பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை தள்ளி போடாதீங்க. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பான ஜாதகம் கிடைச்சாலும் உங்கள் பிள்ளைங்களுக்கு அற்புதமாக எந்த குறையில்லாமல் திருமணம் எடுத்துக்குங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைச்சு கொடுத்த ஒரு நல்ல நிகழ்வு கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும்.